Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
அதான் இன்றைய தினம் கிருஷ்ணகிரியில வந்து பாமக பொதுக்குழு நடந்துட்டு இருக்கு. கிருஷ்ணகிரியில பாமக பொதுக்குழு நடந்துட்டு இருக்கு.
அது எந்த ஊர்ல கூட தெரியல.
நீங்க பொதுவா திருப்பூர்ல இருந்து அத்தனை சாயக்கழிவுகளும் சுத்தம் பண்ணாம வெளியில அனுப்புறாங்கன்னு சொல்றீங்க. திருப்பூர் தொழிலதிபர்கள் அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா? நீங்க have got any இது சாட்சி இருக்கா?
ஏங்க
அதாவது கழிவு சுத்திகரிக்காம
நீங்க என் கூட வரீங்களா? என் கூட வரீங்களா? பாக்கலாமா?
ஒண்ணு ரெண்டு ரைட் ஓகே.
இல்ல நீங்க என் கூட வரீங்கன்னா நீங்க பாருங்க.
ஒட்டுமொத்தமா 9 கோடி லிட்டர்ன்றது திருப்பூருக்கு அது அவமானம்.
நான் திருப்பூர் மட்டும் ஏங்க, நான் திருப்பூர், ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர் இந்த பகுதியில நான் சொல்றேன்.
கொள்ளிட ஆத்தை வந்து திருப்பூர் தொழிலதிபர்களுக்கு எடுக்கிற மாதிரி பேசுறது நியாயமானு எனக்கு தெரியல.
நான்
சார், நீங்க 13 பொது சுத்திகரிப்பு நிலையம் சொல்றீங்க, 9 கோடி லிட்டர் ரைட், எல்லாமே வந்து அப்படியே தண்ணியில விடுறாங்கன்னு சொல்றீங்க.
18
உங்களுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா?
என்கிட்ட இருக்குங்க, இல்லாம நான் சொல்ல மாட்டேங்க.
தமிழக மக்கள் திருப்பூர் தொழிலதிபர்கள் என்ன சார்
என்னங்க, நான் மக்களை பத்தி நான் கவலைப்படுறேங்க.
செங்கல் கழிவுன்னு சொல்றீங்க?
ஏங்க, எனக்கு மக்கள் தான் முக்கியங்க.
செங்கல் ஆலையில என்ன கழிவு?
என்ன கழிவு? எனக்கு மக்கள் தான் முக்கியம். எனக்கு ஏங்க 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 எனக்கு தொழிலதிபர்கள் முக்கியம் கிடையாது. எனக்கு மக்கள் தான் முக்கியம். எனக்கு இயற்கை வளம் தான் முக்கியம். எனக்கு ஆறு தான் முக்கியம். இல்ல தொழிலதிபர்களுக்காக நாங்க இருக்கிறோம். நாங்க சாமானிய மக்களுக்காக இருக்கிறோம். நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்காக இருக்கின்ற கட்சி. குறிப்பாக விவசாயிகள், தொழிலாளர்கள், சாமானிய மக்கள், பாட்டாளி மக்களுக்காக. தொழிலதிபர்கள் இவர்கள் இந்த ஆற்றை மாசுபடுத்தினால் அதில் அதிக அளவில் நாங்கள் கண்டிப்பது மட்டுமல்ல, அந்த மாசை நிறுத்த வேண்டும் என்று தொடர் போராட்டங்களை கடந்த காலத்தில் மட்டுமல்ல வரும் காலத்தில் நாங்கள் செய்வோம். அதனால இது எங்களுக்கு இந்த ஆற்றை காப்பாற்றணும், அந்த நோக்கம்தான் எங்களுக்கு.
இப்ப 4.5 ஆண்டு காலமா 5032 கோடி ரூபாய் வந்து வெள்ள தடுப்பு பணிகளுக்கு இது வரைக்கும் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா இப்பயும் வந்து வடகிழக்கு பருவமழை தீவிரம் வந்து எல்லா வீடு குடியிருப்பு பகுதிகளும் தண்ணீர் போயிட்டு இருக்குது. ஒரே ப்ராப்ளமா இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது வந்து தமிழ்நாடு ஒரு அரசு என்பது பருவம் அதுக்கு முன்பாக நடவடிக்கைகள் அதாவது நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். தடுப்பு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். தமிழக அரசு, திமுக அரசு ஒரு நடவடிக்கையும் செய்யல. இது இங்க மட்டும் திருப்பூர் பகுதியில் மட்டுமில்ல, சென்னை பகுதியிலையும் கடலூர் பகுதியிலையும், குறிப்பாக டெல்டா பகுதியில. இப்ப டெல்டால இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பயிர்லாம் வந்து நீர்ல மூழ்கிடுச்சு. சம்பா பயிர் பாத்தீங்கன்னா 2 லட்சம் ஏக்கர் பயிர் வந்து நீர்ல மூழ்கிடுச்சு. அது மட்டும் இல்ல, இவங்க சரியான காலத்துல அறுவடை செய்ய, அதாவது கொள்முதல் செய்யல, அறுவடை செஞ்சுட்டு இருக்காங்க விவசாயிகள். கொள்முதல் செய்யாத காரணத்தால வந்து நெல் பயிரெல்லாம் வந்து முளைய ஆரம்பிச்சிடுச்சு. அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.